குத்தாலம் பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேரூராட்சியில் மாதாந்திர வார்டு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. பேரூராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மாரியப்பன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் 15 வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வார்டு பகுதிகளுக்குட்பட்ட குறை நிறைகளை பற்றி பேசினர். நிகழ்வில் 14வது வார்டு கவுன்சிலர் மணிகண்டன் பேசுகையில், வார்டு பகுதியில் மத்திய அரசின் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம் இன்னும் வார்டு பகுதிக்கு வழங்கவில்லை என கேள்வி எழுப்பினார். 7வது வார்டு உறுப்பினர் கூறுகையில், பெரிய செங்குத்தர் தெருவில் சுமார் 100 வீடுகள் உள்ளனர். தெருவில் பேரூராட்சிக்கு சொந்தமான சாலை ஒன்று புழக்கத்தில் இல்லாமல் காடுகள் மண்டி கிடக்கிறது. அதனை சுத்தம் செய்து எங்களுக்கு புதிய சாலை அமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் பல்வேறு வார்டு உறுப்பினர்கள் கூறுகையில், தெருக்களுக்கு மின் விளக்குகள், குடிநீர் வடிகால், சாலவங்கள், சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, குப்பை தொட்டி அமைத்தல், முதியோர் ஓய்வூதிய அட்டை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு குறை நிறைகளை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பேரூராட்சி தலைவர் சங்கீதா மாரியப்பன் கூறுகையில், வார்டு உறுப்பினர்களுக்கு துரித நடவடிக்கையில் அனைத்து குறைகளும் நிறைவேற்றப்படும் என உறுதியளித்தார்.